ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
இந்த வாரம் சுபா கதைகள்ல நாம கேட்க போற சிறுகதை மார்பு துடிக்குதடி. இது ஆனந்த விகடன் தீபாவளி இதழில் ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்த சிறுகதை. இன்னைக்கு நமக்கு அல்சைமர்ஸ் பத்தியும் டெமென்ஷியா பத்தியும் ஓரளவுக்கு ஒரு புரிதல் இருக்கு. எத்தனையோ படங்கள்ல பார்த்து உச்சி கொட்டியிருக்கோம். ஏன் நம்மளை சுத்தி கூட சில பேரை சந்திச்சிருக்கலாம். தன்னோட வாழ்க்கையையே மறந்த ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியலல்ல. ஆனா அவங்க அத்தனையும் மறந்தது ஒரு வரமா சாபமா? இந்த கேள்விக்கான பதில் இன்னைக்கு நாம கேட்க போற கதையில தான் இருக்கு. அப்ப கதைக்கு போலாமா? Subha Kadhaigal, stories by writers Subha, season one.
ஜன்னலுக்கு வெளியே அபார வெளிச்சம். அந்த பின்னணியில் அவன் நிழலாய் நின்றான்.
அங்கிள், என்ன தெரியுதா?
என்று கேட்டான். நினைவு பலகைகளில் தூசு தட்டினேன். தெரியலப்பா என்றேன்.
உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கோபுவோட புள்ள மனோகர்
என்றான். நகர்ந்து வெளிச்சம் தன் முகத்தில் பளீரிடும் இடத்தில் நின்றான். நல்ல உயரம், சதுர முகம், சரும நிறத்தின் பளபளப்பில் மீசை அடர்ந்து தெரிந்தது. இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியும் இருந்தது, பார்க்காத மாதிரியும் இருந்தது. அப்பா எப்படி இருக்காரு என்றேன்.
அவர் செத்ததுக்கு நீங்க தானே அங்கிள் வந்திருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டீங்க.
என் கைகளை பிடித்து கொண்டான். கண்களில் எதற்காக கண்ணீர் வந்தது என்று புரியவில்லை.
எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நீங்க தான் என் ஃபைனல் இயர் படிப்புக்கு பணம் கட்டுனீங்க அங்கிள். இப்ப கனடால இருக்கேன், நல்லா இருக்கேன். என் மூஞ்சி மறந்து போச்சா?
தாம் பெத்த பிள்ளைங்களே அவருக்கு ஞாபகம் இல்ல, உன் மூஞ்சிய ஞாபகம் வச்சிட்டு இருப்பாராக்கும்.
என்று பீங்கான் தட்டில் இனிப்பு காரம் கொண்டு வந்து வைத்தாள் என் மனைவி ஷியாமளா. இருங்கள், இவள் பெயர் ஷியாமளாவா கோமளாவா? உம் தின்பண்டங்களை அவன் தொடவில்லை.
எப்படி இப்படி திடீர்னு?
என்று கேட்டான்.
ஆறு மாசமா போராடிட்டு இருக்கோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போறேன்னு போனாரு. நைட் ஒன்பது மணி ஆகியும் வீட்டுக்கு வரல. யாராவது ஃப்ரெண்டை பார்த்துட்டு நேரம் போகிறது தெரியாம நின்று பேசிட்டு இருக்காரோன்னு நினச்சி சீனுவை அனுப்பினேன். அவன் ராத்திரி ஒரு மணிக்கு இவரை கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வந்தான். கோவிலை விட்டு வெளில வந்தவருக்கு வீடு எங்க இருக்குன்னே மறந்து போயிருக்கு. ஏதோ பஸ்ஸை பிடிச்சி மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டாரு. ஏதோ போலீஸ்காரங்க உதவி செஞ்சதால தான் கிடைச்சாரு.
டாக்டர்லாம் என்ன சொல்றாங்க?
ஏதோ டிமென்ஷி ஏதோ டிமென்ஷியாவோ என்னவோ அப்படி ஏதோ வித்தியாசமான ஏதோ ஒரு நோய் பேர்லாம் சொல்றாங்க. சில பேருக்கு எழுபது வயசுக்கு மேலே வருமா, இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசுலேயே வந்துருச்சு. முக்கியமான ஒரு ஃபைலை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு வெச்ச இடம் தெரியாம ஒரு வாரம் ஆஃபீஸே அமளி துமளி பட்டது. இவரால் ஆஃபீஸில் நிறைய குழப்பம் வருதுன்னு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
எல்லாமே மறந்து போச்சா?
எல்லாமேன்னு சொல்ல முடியாது. மொழியை இன்னும் மறக்கல, சாப்பிட்றதுக்கெல்லாம் மறக்கல, என்னையும் மறக்கல. ஆனா என் பேர் தான் ஞாபகத்துக்கு இல்லை.
யாரை பற்றியோ பேசிக் கொள்கிறார்கள் என்பது போல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். சற்று நேரம் என்னையே பார்த்து கொண்டிருந்தான்.
அங்கிள், நீங்க தினம் டைரி எழுதுவீங்கன்னு அப்பா சொல்வாரு. பழைய டைரி எல்லாம் புரட்டி பார்த்தா பேரு இடம் எல்லாம் ஞாபகத்துக்கு வராது
எல்லாம் மூட்டை கட்டி பரன் மேல போட்டிருக்கு, நீ தான் எடுத்துக்கூட.
என்றாள் ஷியாமலா. அவன் புறப்படும் முன் இறக்கிக் கொடுத்தான். ஒவ்வொன்றாய் புரட்டினேன். பழைய பேப்பர் வாசத்துடன் விரைத்திருந்த காகிதங்களில் பதிவாகி இருப்பதெல்லாம் என் கையெழுத்தா? வருடத்துக்கு வருடம் எப்படி மாறி வந்திருக்கிறது. என் இருபதாவது வயதிலிருந்தே எழுதியிருக்கிறேன். கல்லூரியில் முதலாவதாக வந்தது, குவிஸ் போட்டியில் பரிசுகள் வாங்கியது, மோட்டார் சைக்கிளை வாங்கிய முதல் நாடே அதை வளைத்து திருப்பும் சாமர்த்தியம் இல்லாமல் பிளாட்பாரத்தில் ஏற்றி விழுந்தது. <laughs> பம்பாயில் அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் இன்டர்வியூவில் கேவலமாக தோற்றது. இன்கம் டாக்ஸ் ஆபீஸில் வேலை கிடைத்தது. எல்லாம். ஷியாமலா என்று கூப்பிட்டேன்.
என் பேரு மேகலான்னு எத்தனை தடவை சொல்றது
என்று வந்து நின்றாள். நான் இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்லயா வேலை பார்த்தேன் என்றேன். அவள் கண்களில் சின்ன மின்னல்.
ஞாபகம் வருதா?
டைரியில படிச்சேன்.
ஓ, உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு மெமரி மவுஸ்னு பேரு. சர்க்குலரை பார்க்காமலே செக்ஷன் நம்பர் சொல்வீங்களாம். பட்ஜெட்ல எந்தெந்த வருஷம் என்னென்ன மாத்தினாங்கன்னு விரல் நுனியில வச்சிருப்பீங்களாம்.
இப்போது விரல் நுனியில் சருமத்தை சுரண்டிய அழுக்குதான் இருந்தது.
நம்ம கல்யாணம் ஞாபகம் வரலையா? நம்ம ரிசப்ஷன்ல நூத்துக்கணக்கானவங்க வந்து கியூல நின்னு என்னென்னவோ பரிசெல்லாம் கொடுத்தாங்களே.
வெறுமையாக பார்த்தேன்.
நேர்ல வாங்காத லஞ்சத்தை இப்படி கொடுக்க பார்த்திருக்காங்கன்னு நீங்க கூட எத்தனையோ பேரோட பரிசை திருப்பி அனுப்பினீங்களே.
அப்ப எங்க அம்மா உயிரோட இருந்தாங்களா?
ஐயோ, அத்தை இப்பவும் உயிரோட தான் இருக்காங்க. உங்க தம்பி வீட்டுல.
எனக்கு எத்தனை தம்பி?
ஒரு தம்பி, மூணு தங்கைங்க. அவங்க கல்யாணத்தை எல்லாம் முடிச்சுட்டு முப்பத்தி மூணு வயசுல தான் லேட்டா என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்க.
அப்படியா?
நம்ம ரேணு பிறந்த தினமாவது ஞாபகம் இருக்கா?
ரேணு யாரு?
நம்ம மூத்த மகளுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அர்த்த ராத்திரியில பிறந்தாளே, கொட்டுற மழையில ஆஸ்பத்திரி வாசல்லே நின்னுட்டு இருந்தீங்களே.
ஓ, மழையில அந்த கட்டிடம் கூட இடிஞ்சு விழுந்ததே.
ஐயோ, அது நேத்து சீரியல்ல வந்த சீனுங்க. ரேணு பிறந்த போது காலையில தான் உங்களை உள்ள விட்டாங்க. குழந்தை கொட்டாவி விடுறத பார்த்துட்டு சந்தோஷத்துல எப்படி அழுதிங்க. எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரலையா?
அவள் அழ ஆரம்பித்தாள். படித்துக் கொண்டிருந்த டைரியை விலக்கி வைத்தேன். அவள் தலையை வருடி கொடுத்தேன். பேசு, நம்ம வாழ்க்கையில நடந்ததை ஒவ்வொன்னா எடுத்து சொல்லு, ஞாபகம் வரும், எல்லாம் ஒரு நாள் ஞாபகம் வரும் என்றேன். அவள் கண்களில் ஆர்வமும் நம்பிக்கையும் தெரித்தன.
ரேணு பிறந்தப்புறம் உங்களுக்கு கிடுகிடுன்னு ப்ரமோஷன் கிடைச்சு டெல்லி போனோம். நிதின் சர்மான்னு உங்க ஃப்ரெண்டு, அவர் வீட்டு மாடி போர்ஷன்ல தான் தங்கியிருந்தோம். அவங்க வீட்டு அல்சேஷன் நாய் கூட உங்களை பார்த்தா மேஜை கடியில ஓடி போய் ஒளிஞ்சுக்குமே.
சுத்தமாக எதுவுமே நினைவில் தட்டுப்படவில்லை.
நிதி அமைச்சர் வீட்டு கல்யாணத்துல என் மோதிரம் தொலைஞ்சு போச்சே, வீட்டுக்கு திரும்புற வழியில அதே மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
இப்ப தில்லியில யாருக்கோ?
இல்லைங்க, சென்னையில. ரேணுவுக்கு ரெண்டு வயசு இருக்கும் போது பம்பாய் ஆபீஸ்க்கு மாத்தலாச்சு. அங்கதான் சீனு பிறந்தான்.
ஓஹோ, சரி, இப்ப அவங்கெல்லாம் எங்க?
நல்ல வேளை நீங்க நல்லா இருக்கும் போதே ரேணுவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ நியூ ஜெர்சியில மாப்பிள்ளையோட இருக்கா.
வேணும்
வேணு இல்ல, சீனு. சீனு வேலூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறான். இருங்க, நடுவுல சென்னைக்கு மாத்தலானது, எங்க அப்பா செத்து போனது, உங்க தம்பிக்கு கல்யாணம் ஆனது, எவ்வளோ இருக்கு. எதை சொல்றது எதை விடுறது?
டைரிகளை அடுக்கி வைத்திருந்த அட்டை பெட்டியை காட்டினேன். இதெல்லாம் படிச்சிருக்கியா?
இல்ல, அது என்னவோ ஆசை வந்ததில்ல.
ஏன்? சரி, ரேணு பிறந்த தேதிய சொல்லு சொன்னாள். அந்த வருட டைரியை எடுத்து பிரித்தேன். என் வீட்டில் இன்னொரு தேவதை என்று குறிப்பிட்டிருந்தேன். அதன் பிஞ்சு பாதங்களை இரு கன்னங்களிலும் அழுத்திக் கொண்டு கிளர்ச்சியில் திளைத்திருந்ததாக எழுதியிருந்தேன்.
எத்தனை சுகமான அனுபவங்கள்! எல்லாவற்றையும் யார் ஒரே வீச்சில் கலைத்து போட்டது? எப்படியாவது ஒளிந்திருக்கும் நினைவுகளை மீட்டு விட வேண்டும். இத ஒண்ணு விடாம படிக்க போறேன். சந்தேகம் வரும் போதெல்லாம் உன்னை கூப்பிட்டு கேட்டுக்கிறேன் என்றேன். படித்தேன். டைரிகளை வருட வாரியாக அடுக்கி வைத்துக் கொண்டு படித்து படித்து ஒவ்வொரு தேதியையும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர முயற்சி செய்து கொண்டே இருந்தேன். கான்பூரில் பயிற்சிக்கு போனது, பூனாவில் முதல் போஸ்டிங் ஆனது, விட்டல் வீட்டில் தங்கியது, ஸ்டவ் வாங்கி நானே சமைக்க ஆரம்பித்தது, என்னென்னவோ நிகழ்வுகள். எனக்கு நேர்ந்த அனுபவங்களை எல்லாம் வேறு யார் வாழ்க்கையிலோ நடந்த நிகழ்ச்சிகள் போல சுவாரஸ்யமாக படித்து கொண்டே வந்தேன். திடீரென்று அவள் பெயர் இடறியது. சுனிதா. அந்த பெயரின் எழுத்துக்களை வெவ்வேறு வண்ணங்களில் நான் அலங்காரம் செய்திருந்த விதமே அவளை பற்றிய ஆர்வத்தை தூண்டியது. சுனிதா, என் ரோஜா தேவதை. கனமான சுவர்களை எழுப்பி கடினமான திரைகளை இட்டு மூடி மூடி வைத்திருந்த என் இதய கோட்டையை எப்படி சுலபமாக தகர்த்து விட்டாள். விழித்திருக்கும் போது என் நினைவுகளை துளைக்கிறாள். விழிகள் மூடி உறங்கும் போது கனவுகளை கரைக்கிறாள். காற்றின் ஓசை கூட அவள் அசைவின் ஒலியாகத்தானே கேட்கிறது. புரட்ட புரட்ட அவளை பற்றிய வர்ணனைகள், அவள் உதிர்த்த புன்னகைகள், எங்கள் முதல் பேச்சு, முதல் காதல் கடிதம், முதல் ஸ்பரிசம் என்று என் மயிர்கால்களை விரைக்கச் செய்யும் வரிகள். யார் இந்த சுனிதா? அவள் முகம் நினைவை கசக்கி பிழிந்தேன். உரு கிடைக்கவில்லை. என் மனைவியின் பெயர் சுனிதா இல்லை என்பது மட்டும் நினைவில் புரண்டது. இப்படி உருகி உருகி காதலித்தவளை விட்டுவிட்டு வேறொருத்தியை ஏன் மனம் புரிந்தேன்? யாரிடம் கேட்பது? என் மனைவியிடம் ஏதாவது சொல்லியிருக்கிறேனா? ரத்தத்தில் பரபரப்பு ஏறியது. அந்த வருடத்தில் ஒவ்வொரு தேதியிலும் அவளை பற்றி எழுதியிருந்தேன். அக்டோபர் ரெண்டு வரை. அதற்கப்புறம் ஏழு நாட்களுக்கு வெற்றுத்தாள்கள். அக்டோபர் பத்தாம் தேதி ஒற்றை வரி: சுனிதா, என்னை கொன்றுவிடு. ஐயோ, இடையில் என்ன ஆயிற்று? கண்களை மூடி படுத்திருந்தேன். கடவுளே, என் நினைவுகளை திருப்பித்தா, என் நினைவுகளை திருப்பித்தா. மனதுக்குள் கதறினேன்.
சுனிதாவை சந்தித்தது பூனாவில் வேலை பார்த்த போதுதான் என்பதை தேதி வைத்து கண்டுபிடித்தேன். கம்ப்யூட்டரில் பூனா பற்றி தேடி ஒவ்வொரு படத்தையும் உற்று நோக்கினேன். Somwarpet, Saraswati Vidyalaya, railway station road, K E M hospital, Vinayagar Chaturthi பேரணி, கணபதி பாப்பா மோரியா. கொஞ்சம் கொஞ்சம் மின்னலடித்து மறையும் நினைவுகள். பார்வதி ஹில்ஸ் என்ற சுட்டியை தட்டியதும் மலைக்குன்றும் அங்கிருந்த கோயிலும் சுற்றுலா மக்கள் சிதறியிருந்த சுற்றுப்புறங்களும் பல நிழற்படங்களாக கம்ப்யூட்டர் திரையில் அணிவகுத்தன. நான் தொட்டிருக்கவே கூடாத சுட்டியது. இறுதி வரை விடை காணவே முடியாத புதிர் ஒன்று உண்டென்றால் அது வாழ்க்கைதானே. திடீரென்று நேரான விஷயங்கள் தலைகீழாகும். எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் தன்முனைப்பாகவே சில நிகழ்வுகள் நிகழ்ந்துவிடும். பதிவாகியிருந்த நினைவுகள் மூளையிலிருந்து நழுவி வெளியேறி தப்பியோடியது அப்படித்தான். சடார் என்று வெள்ளம் போல் அடித்துக்கொண்டு அதே நினைவுகள் அந்த கணத்தில் திரும்பியதும் அப்படித்தான். விடுமுறை என்று சுனிதாவும் நானும் பர்வதமலை குன்றுகளுக்கு போயிருந்த அந்த அக்டோபர் இரண்டு என் நினைவுகளில் தீப்பற்றி எரிந்தது. இருள் சூழும் நேரம், யாரும் தொந்தரவு செய்யாத தனிமையிடம். பிரிய மனமில்லாமல் என் மடியில் அவள் கிடந்தாள். கிறங்கிக் கிடந்ததில் எங்களை சூழ்ந்து கொண்ட அவர்களை கடைசி தருணத்தில் தான் கவனித்தோம். மூன்று பேர் கைகளில் ஆயுதங்களுடன் வட்டமிட்டிருந்தார்கள். பதறி எழுந்தோம். மராத்தியில் ஏதோ உருமினார்கள். சுனிதா வளையல்களை கழற்றி கொடுத்தாள். கழுத்து நகையை களைந்து கொடுத்தாள். என் பர்ஸ், வாட்ச் எல்லாவற்றையும் அவர்கள் காலடியில் போட்டேன். இருவருமாக கை கூப்பி அவர்களை கடக்க நினைக்கையில் என்னை உந்தி தள்ளி சுனிதாவை மட்டும் பற்றி இழுத்தார்கள். எனக்கு தெரிந்த மராத்தியில் கதறி கெஞ்சினேன். ஒரு கத்தி வீச்சு என்னை பதறி பின்வாங்க வைத்தது. அவசியம் என்றால் குறுக்கே நிற்கும் உன்னை கிழித்து போடுவோம், ஓடிவிடு என்று என் மூக்கில் ஒரு குத்து விழுந்தது. அவர்கள் பார்வையிலிருந்து மறைவாக ஒரு மரத்தடியில் ஒளிந்து கொண்டேன். எத்தனை நேரம் என்று தெரியாது. சுனிதாவின் வீரிடல்கள் என்னை குத்தி கிழித்தன. எதுவும் இயலாமல் கதறி அழுது கொண்டே இருந்தேன். அவர்கள் விலகி போன பின் சுனிதாவிடம் ஓடினேன். அவள் உடைகளில் பாதி பள்ளத்துக்கு பறந்து போயிருந்தன. மிதிக்கப்பட்ட புழு போல கிடந்தாள். தொட்டேன். உதறினாள். மெல்ல மெல்ல பூமியில் கையூன்றி எழுந்தாள். தடுமாறி நின்றாள்.
அவள் பார்வையை சந்திக்க முடியாமல், வாசுனி, டாக்டர் கிட்ட போவோம் என்றேன். சட்டையை அவிழ்த்து நீட்டினேன். என்று ரத்தமாக துப்பினாள். சரேல் என்ற அந்த முனையிலிருந்து இருட்டுக்குள் குதித்தாள். காணாமல் போனாள். கூர்க்கத்தியை சரக்கென்று அடிவயிற்றில் இறக்கியது போல் அந்த நினைவு எனக்குள் இத்தனை வருடங்கள் கழித்து செருகி சுழன்றது. சுனிதாவை வலிக்க வலிக்க என் இதயத்தில் சுமந்திருக்கிறேன். என் குற்ற உணர்வு தேய்ந்து போய் கோமளாவை, இல்லை இல்லை அவள் பெயர் ஆ மேகலாவை மணம் முடிக்க பத்து நீண்ட வருடங்களாயிருக்கின்றன. அதன் பின் அன்பான குடும்பம், அருமையான குழந்தைகள். மறதி என்பது எப்பேற்பட்ட வரம்! அதை பழித்தேனே. டைரிகளை அள்ளி ஒதுக்கினேன். அவள் நினைவை ஒதுக்க முடியவில்லை. மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டை தேடி எடுத்து மடியில் கட்டிக்கொண்டு விட்டேன். புதைந்து கிடந்த ஒரு கண்ணி வெடியை நானாக தேடிப்போய் மிதித்து விட்டேன். தூக்கத்திலும் விழிப்பிலும் இனி அந்த முகம் என்னை துரத்தப் போகிறது, தகித்து பொசுக்கப் போகிறது. கடவுளே, என் நினைவுகளை திருப்ப எடுத்துக்கொள், என் நினைவுகளை திரும்ப எடுத்துக்கொள். கதறி கதறி அழுகிறேன்.
இதுவரைக்கும் நீங்க கேட்டது மார்பு துடிக்குதடி. எழுத்தாளர்கள் சுபா எழுதி ஆனந்த விகடன் தீபாவளி இதழில் ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்த சிறுகதை. கதையை கேட்டு முடிச்சிட்டிங்கல்ல? இப்ப சொல்லுங்க, மறதிங்கிறது ஒரு வரமா சாபமா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. படிச்சு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கும். வாரா வாரம் ஒரு புது கதையோட உங்களை சந்திக்க நாங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விடுங்க. Subha Kadhaigal, stories by writers Subha. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.